ஹலோ. எரிக்கர பூங்காற்றே நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு.
எரிக்கரை பூங்காற்றே,
நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. எரிக்கர பூங்காற்றே.
எரிக்கரை பூங்காற்றே, நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமளி என்னை தேடி வர தூது சொல்லு. எரிக்கர பூங்காற்றே,
பாதமலர் நோகும் முன்னு நடக்கும் பாத வழி பூவிரிச்சே மயிலே.
பாதமலர் நோகும் முன்னே பாதவழி பூமுழுத்து மயிலே.
ஓடம் போலாடுதே மனசு, கூடித்தான் போகுதே வயசு. காலத்தின் கோலத்தால் நெஞ்சம் வாடுது, அந்த பொன்னான நினைவுகள் கண்ணீரில் கரையுது.
எரிக்கரை பூங்காற்றே, நீ போற வழி தென்கிழக்கு
நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. எரிக்கர பூங்காத்தே. கூடி செல்லும் வான்மேகம் நிலவ மூடி செல்ல பாக்குதடி அடியே.
ஓடி செல்லும் வான்மேகம் நிலவ மூடிக்கொள்ள பாக்குதடி நிலவே.
சாமத்தில் பாடுறேன் தனியா, ராகத்தில் சேரணும் துணையா. காலங்கள் கூடினால் மாலை சூட்டுவேன், அந்த ராஜாங்கம் வரும் வரை ரோஜாவே காத்திரு.
எரிக்கர பூங்காற்றே,
நீ போற வழி தென்கிழக்கோ,
தென்கிழக்கு வாசமல்லி.
என்ன தேடி வர தூது சொல்லு. எரிக்கர பூங்காத்தே.
அப்படித்தான் வாத்தியாரே. போதுமா
பாபா காணவில்லை. இங்கு பப்புனாக நடித்த விஸ்வாமித்திரரை காணவில்லை. தயவு செய்து கண்டெடுத்து கொடுத்தவருக்கு சன்மானம் வழங்கப்படும்.
போது பாரு பாரு போதுமா.
போதுபா. இந்த பாருங்க, அந்த கம்பை வந்ததுல இருந்து விட மாட்டேங்கிறாப்புல. இந்த கம்பளை எதமா மாயம் வச்சிருக்காப்புல. எப்பா எப்பா என்ன நீ கைலியோட சுத்துறிய என்ன?
ஆமாம்,
மஞ்சள் போட தெரியும் என்ன?
இதான் நம்ம சொந்த தொழில், தெரியாதா உனக்கு?
யாருங்க நீங்க?
யார் நீங்கள்?
உங்களை உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரில இருக்கு.
பாத்திருப்பிய பாத்திருப்பிய பெரியார் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா அவர் தான் குத்தகைக்கு எடுத்திருக்காரு.
பார்த்துருக்கலாம், பார்த்துருப்பீங்க. ஆமாம், அவர் தான் நடத்துகிறார் பஸ் ஸ்டாண்டு.
இவரை நான் எங்க பார்த்திருக்கேன் தெரியுமா?
எங்க மா
அந்த வர்ற வர்ற வழியில அந்த மடப்புரம் கோயில் இருக்குல்ல, அங்கன முன்னாடியே உட்கார்ந்துருப்பாரு.
அங்கேயுமா பெரிய தொழிலதிபர், மாட்டுத்தாவணி புல்லா, பெரியாரு புல்லா.
அங்கே உங்க அங்கே அங்கே உங்கள் ரெண்டு பேத்துக்கு அங்கே என்ன வேலை உங்களுக்கு?
நாங்க சாமி கும்பிட போனோம் மடப்புறத்துக்கு.
உராடு பேசாங்களே.
அங்கே கா
யாருங்க நீங்க?
நீங்கள் யாருண்ணே?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க,
என்னங்க வந்தது என்ன?
யார் நீங்க?
நானா? என்னங்க திரும்ப அதவே கேட்குறீங்க? யார் யாருன்ட்டே கேட்குறீங்க?
சரி இருக்கட்டும். உங்க இதுக்குள்ள என்னது போகுது?
எங்கதுக்குள்ளே எல்லாம் வர முடியாது.
உள்ள
ஏன்னா ஏன்னா பிளேடு இருக்கு, வெட்டிப்பிடும்.
நீங்க வேணா ஒரு ஏய்
ஆ
உள்ள போனதை நீங்க பார்க்கலையா?
ஒரு தடவை காட்ட சொல்லுங்க, போகுதா இல்லையான்னு மட்டும் பார்க்க சொல்லுங்க.
உள்ள போனதை பார்க்கலையா?
ஆ பார்த்துருந்தாத்தே நான் தூங்கிட்டேன் போகும்போது.
சரி என்னதை பார்த்தீங்களா?
உங்கள் தான் என்னங்க நான் போய் பார்க்க முடியுமாங்க?
ஆ அப்படி கேளுங்க.
என்ன எப்படி கேட்டீங்க?
உங்கள் தான் பார்க்குறதுக்கு.
அதுல பாருங்க,
ஆ நீங்கள் சொல்கிறது தானே? ஆ ஆஹா, எச்சியக்காரி துப்புற மாதிரி இருக்கு.
அதுல பார்த்தா நல்லா இருக்குமா? கதையில தூங்குற வாயில சர்க்கரை போட்டா துப்புவானா சப்புவானா?
ஆ படுத்திருக்கவன் கையில் பழத்தை கொடுத்தா உரிப்பானா திம்பானா?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் கேட்டதுக்கு நீங்கள் சொல்லுங்க.
தூங்குற வாயில சர்க்கரையை போட்டா துப்புவானா சப்புவானா?
ஆ படுத்திருக்க கையில் வாழைப்பழம் கனிஞ்ச பழத்தை கொடுத்தாக்க உரிப்பானா திம்பானா?
படுத்துருக்கீங்க இல்லையா?
ஆ கசக்கி புடுவேன்.
கீழே ஓட்டுருவேன். ஆ கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
அது மாதிரி நீங்களும் கசக்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட கேட்குறோம்னு முதல்ல தெரிஞ்சு பேசுங்க.
ஏன் குருபவானே?
ஆ ஆ
சரி, நீங்க எதுவும் கையில உங்க வாயில கனிஞ்ச வாழைப்பழத்தை வச்சா துப்புவீங்களா சப்புவீங்களா?
ஆ யாரை கேட்குறீங்க?
சாப்பிட்றாப்ல
உங்களைத்தான் கேட்கிறேன்.
யார்?
வேடுவாரு.
எனியவா? நீங்கள் வேற.
முந்தா நாள் தான் தூங்கிட்டு இருந்தாப்ல, கசிஞ்ச பழத்தை கொண்டு வச்சு டப்பு டப்புன்னு சாப்பிட்டாப்ல. எங்கே போறாப்ல உள்ள? ஐயோ அப்பா,
ஏன்னா சாமி நாடகத்தில் இப்படிலாம் அசிங்கம் பேசுறீங்க. ஐயா, தெரிஞ்சிருந்தா உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேன்.
வாங்க.
எங்க நீங்க எந்த ஊரு?
வாழை வாழைப்பழம் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
நானா வெள்ளிமலை.
ஓ, வெள்ளி. உங்களை பார்த்தாலே தெரியுது வெள்ளிமலை தானே?
தெரியுதா?
ஆமாம்,
உங்களை பார்த்தாலுமே எனக்கு தெரியுதுங்க.
வெள்ளிமலை எல்லாம் தெரியுது.
ஆ
ஒன்னா நம்பர்
வெள்ளிமலையிலேருந்து இங்கே வர வேண்டிய காரணம்
எனக்கு சொந்தமானது தேடி வந்தேன்.
உங்களுடைய சொந்தமான பொருளா?
எனக்கு சொந்தமானது.
சரி, உங்களுக்கு மானம் இருக்குல்ல, சூடு இருக்குல்ல?
ம் மானம் இருக்கே உங்களுக்கு இருக்கா?
யாருக்கு இருக்க போய் தான் இங்கே வந்திருக்கேன் நான். கூப்பிட்ட கூப் கூப்பிட்ட உடனே
சூடு இல்லாம சூ இருங்க, சூடு இல்லாம தான் திருப்பி விட்டுருக்கு.
காரணம் என்ன? இருக்கா இல்லையாண்டு அது அது காய வச்சிருக்குது.
டீ இல்ல சூடு இல்ல. ஆ அடா அடா அடா, இவ்வளவு அறிவா பேசல, என்னதை திங்கிறிய?
உங்களை காய வச்சு இழுக்கத்தான் இங்கே வந்திருக்கேன் நான். இனி திரும்பவும் அதைத்தானே சொல்றீங்க.
ஆ
நாங்கள் எதுக்குங்க உங்களை நாங்கள் திங்கணும்? எங்கிறது வந்து சாப்பிடுங்க. நீயே சூட்டை தண்ணிக்கு இங்கே வந்திருக்க. இங்கே பாருங்க, ஒரு விஷயம் கேளுங்க.
என்ன குச்சியை விட்டாட்டுறிய?
இங்கே எங்கள் சுனையில் சூட்டை தண்ணிக்கு நீ வந்திருக்கீங்க.
ஆ
நீ வந்த காரணம் உன் முகத்தை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்லைங்க, கையை கொடுங்க.
குறிவாக்கும் தன்மை உண்டு எங்களுக்கு.
ஏன் வந்தவொடனே ஏன் குறிய நீங்க எதுக்கு பாக்குறீங்க?
எதுக்கு குறியை பார்க்கறதுன்னா நீ என்ன டவுசரை கழட்டி உன் குறியை பார்க்கறதுக்கு நான் கேனப்பயலா?
நீங்க தான் சொன்னீங்க குறி வாக்குறது நன்மை இருக்குன்னு.
சாஸ்திரத்தை பார்த்து சொல்லுவேன்.
ஓ, விவரமான ஆளுங்க.
ஆ, கையை நீட்டுங்க, நான் சொல்றேன்.
உங்களை மாதிரி ஆளுகளை சந்திக்க உங்களை மாதிரி ஆளுகளை சந்திக்க இருங்க வர்றேன்.
கையை அப்படி காட்டுங்க. ஆ
உங்களை மாதிரி ஆளுகளை சந்திக்கணும்னாத்தே அப்படி வருது எனக்கு.
ஆமா, ஆ அப்படின்னு பண்ணுங்க, தொடக்கூடாது.
ஆ இந்தங்க. ஆ
பொம்பளை கையை மட்டும்தான் நான் தொடுவேன், ஆண்கள் கையை தொடுறது இல்லை.
பரவாயில்லையே,
பஜனைக்கு ரெண்டு பல்லாபிராமா உண்டுன்னா உண்டு, கந்த சோசியம் கந்த அழுத மூத்திரம் ரெண்டு பொண்டாட்டி. உனக்கு கையை மூடிக்க, இதுக்கு மேலே கேட்காத.
நான் தான் சொல்லலையா அவர் மடப்புறத்தில் பார்த்த மாதிரியே இருக்குண்டு.
ஆ ஆ
ஆ பாருங்க,
மாமரத்தில் மாங்காய் தொங்குது, தென்னை மரத்தில் தேங்காய் தொங்குது, உனக்கு கவுட்டிக்குள்ளே தொங்குது. போய் அங்கே உட்காருப்பா, போப்பா, அதோட போயிரு. இதுக்கு மேலே பார்க்காத.
இல்ல சூப்பரா சொல்லிட்டியே.
ஆமா, சூடு குடிச்சாக்க தண்ணி குடி, மூத்திரம் நல்லா போகும், போப்பா.
எனக்கு நீங்க கையை பார்க்க அப்படின்னே ஒரு ஞாபகம் வருது.
நம்ம தும்மிச்சாங்கையை பார்க்குறீங்களா?
ஏய் பார்க்க அப்படின்னே எனக்கு ஞாபகம் வருது.
ஏய் ஆ
உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது, எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது.
ஆ ஆமா, அது உண்மைதான்.
உண்மைதானே? என்னது?
என்னங்க பார்த்தா பார்த்தீங்கல்லங்க, கையை கையில் இருக்குமில்லங்க, எல்லா ரேகையும் அப்படி இருக்குமா?
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
ஆ
உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது, எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்காது.
ஆ ஒரே வீட்டில் ஒரே வீட்டில் அஞ்சு கிளி இருக்கும்.
இவ்வளோ அவசாரிக்கிறீங்களே. ஆ ஆ ஆ என்ன கிளி?
ஆனால் கிளியை பார்க்க முடியாது, ஆனால் காமிக்கவும் மாட்டேன். அது என்ன கிளி?
பச்சை கிளியா?
ஏய் ஏயா நீ வேற.
ஆ
மனிதனுடைய வறுமை அவனுடைய உள்ளாடையில் கிழிஞ்சிருக்கான்.
ஆ
ஆனால் வெளியே சொல்ல மாட்டான், வெளியே காமிக்க மாட்டான்.
ஆ
அந்த கிளி அதுதான் உள்ள இருக்கு.
ஆ
நீ நினைக்கிறது பறக்கிற கிளி கிடையாது, அந்த கிளி.
அண்ணன் தம்பி மூணு பேரு.
ஆ ஏய்
அண்ணன் தம்பி மூணு பேரு. ஒருத்தனுக்கு இத்த தண்டி, ஒருத்தன்
ஏய் ஏய் வேற கதையை சொல்லு. இத்தன் தண்டி அத்தன் தண்டிலாம் சொல்லக்கூடாது.
அறிவுக்கு வேலை கொடுக்கணும்.
ஆ
எங்க இருந்தாலும் அறிவுக்கு வேலை கொடுத்து பேசணும்.
ஆ ஆ ஆ
அண்ணன் தம்பி மூணு பேரு. ஒருத்தனுக்கு இத்த தண்டி, ஒருத்தனுக்கு அதுல பாதி, ஒருத்தனுக்கு இத்துணுண்டு.
ஆ ஆ ஆ
என்ன தெரியுமா? நெல்லு தைக்கிற சாக்கு தைக்கிற ஊசி பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கோன் ஊசி. அவர் தான் அண்ணன். இந்த பூ தைக்கிற ஊசி பார்த்துருக்கீங்களா?
நீங்கள் சொல்கிற கதை தெரியுது, ஆனால் வந்து உயிர் போகிறது மாதிரி கேட்கக்கூடாது, புரியுதா?
ஆ என்ன உயிர் வரும்?
காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்லும்போது அந்த விஷயத்தை எங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கணும்.
ஆ ஓ
அதாவது வந்து எத்தனையோ இப்போ காட்டுக்குள்ளேருந்து வர்றீங்க, எத்தனையோ மிருகங்கள் இருக்கும்.
ம் ம்
ஆனால் வாய் இருக்கும்,
ம்
ஆனால் அந்த வாயில் இருக்க பல்லு தெரியாது.
பல்லு தெரியாது. அடா அடா அடா.
மூக்கு இருக்கும், அந்த மூக்கு தெரியாது. இந்த மிருகம் என்ன யாருக்கா தெரியுமா? ஆனால் எல்லாருக்கும் அது பிடிச்ச மிருகம். எல்லாருமே பார்ப்போம், ஆச்சரியமாக கேட்போம், ஆஹா அப்படின்னுவான். போட்டோவை பிடிச்சி வீட்ல எல்லாம் வைப்போம். ஆனால் அந்த மிருகம் என்ன மிருகம்?
எது கழுதையா?
கழுதண்டு அவனை சொன்னேன்.
அது என்ன தெரியுமா?
ஆ
அது எங்களுடைய எங்களுடைய முருக பெருமானுக்கு உகந்ததுங்க.
அட அட உங்களுக்கு தெரியாமே நாங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஏன் தெரியுமா?
ஆ
அவருக்கு வந்து அவர் செஞ்சாத்தான் இவருக்கு பிடிக்கும்.
ஆ உங்களுக்கு ஆ அம்மா
என்னது? யானை. யானையினுடைய மூக்கை பார்க்க முடியுமா? அதனுடைய வாயினுடைய இருக்க பல்ல பார்க்க முடியுமா?
தெரியாது.
தெரியாது.
ம் ஆமா கேளுங்க.
அப்ப இப்படியா கொண்டது ஒன்று இருக்குல்ல. அப்ப இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்களை எல்லாருமே சொல்றாங்க நல்ல ராஜபாட்டு, நல்லா நடிக்கக்கூடியவர், நல்லா பாடக்கூடியவர், நல்லா பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
அதாவது யானை தலை தண்டி பெருங்காயம் வச்சு ரசம் வைக்கிற குடும்பத்துக்கும்
ஏய் என்னையா கேட்குற? யானை தண்டி பெருங்காயம் எந்த ஊர்ல இருக்கு?
இப்படியே விட்டேன்னு வச்சுக்கோங்க தெரிச்சு போயிடும். என்ன கேட்குறேன்னா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லியா.
ஆ
யானை தலை தண்டி பெருங்காயம் வச்சு ரசம் வைக்கிற குடும்பத்துக்கும் அரிசி கழுவுனா ஆயிரம் ஏக்கர் பாயுமா கழனி தண்ணி.
பக்கத்தில் பேசுங்க.
இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் கல்யாணம் பேசி முடிச்சு ஒரு ஆயிரம் வண்டி விறகத்தை போயிட்டு இருக்கு.
ஆ
போகிற வழியில் உழுதுகிட்டு இருக்கேன் பார்த்தேன்.
ஆ
என்னடா இவ்வளோ வண்டியை ஓட்டிட்டு போயிருக்கான்னா அன்னைக்கு பேயாத மழை பெருமழை பெஞ்சிட்டு இருக்கு, உழுதுட்டு இருக்கேன் பூரா.
ஆ
அப்போ என்ன தம்பி முட்டு வண்டியை ஓட்டி போறீங்கன்னா, அண்ணா யானை தலை தாண்டி பெருங்காய வச்சு ரசம் வைக்கிற குடும்பத்துக்கும் அரிசி கிழங்குனா ஆயிரம் ஏக்கர் பாயுமா கழனி தண்ணி, இந்த ரெண்டு குடும்பத்துக்கு கல்யாணம் விறகு ஏற்ற போய்கிட்டு இருக்கோம்னா அப்படின்னு ஒன்னே, ஆட பாவிப்பில் எதுக்குடா அங்கே போய் அலைகிறீங்க, மதியத்துக்கு மேலே சாட்டை குச்சி ஒடிஞ்சு விழுங்க, அது பூரா ஏற்றிக்கடான்னா ஏற்றிட்டு வர்றேன்.
ஆ ஆ ஆ என்ன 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 உடஞ்சு போயிரும்?
சாட்டை குச்சி ஒடிஞ்சு விழுங்க, அது பூரா ஏற்றிக்கடான்னா ஏற்றிட்டு வர்றாங்க.
சாட்டை குச்சி. ஆ
வர்ற வழியில் பெரிய ஆறு, அந்த ஆற்றுல காராம்பசு பால் சுரந்து வெறும் பாலாக போகுது.
ஆ ஆத்துல பாலா போகுது.
ஆமாம் ஆமாம். அப்போ ஆற்றை கிடக்கிறதுக்கு என்ன வழின்னு ஒரு வண்டிக்காரன் கேட்குறேன் இறங்கி.
சரி.
அப்போ பக்கத்துல இருந்தாலும் சொன்னேன், நம்ம வீட்டில் கம்மங்கூழ் இருக்கு தூக்கி கொட்டுறா, அந்த பக்கம் போயிடுவேன்னா
கம்மங்குள கொட்டினா ஆத்த கடந்துடலாம்.
அப்படின்னா.
சரி.
பாலும் கூழும் ஒன்றா சேர்ந்தா என்ன துற துறண்டு போயிடும்.
ஆமா.
வண்டி உள்ளே இறக்குது.
சரி.
என்னையா ஓம் பேச்ச கேட்டு தானே உள்ளே இறக்கணும் அப்படின்னா.
ஆ
ஐயா மதுரை பக்கத்தில் கருவனூரில் ஒரு மண்டை பூனை இருக்குது, அதை அவுத்து விடுங்க ஒரே நக்கு நக்கிப்பிடும் அப்படின்னாங்க.
சரி.
அது பல நாள் பட்டினியாக இருந்தது, வந்ததே லபக்குன்னு நக்கிருச்சு.
கருவனூர் மண்டை பூனை.
ஆமாம், நக்கிட்டு போய் கூட்டில் படுத்துக்கிருச்சு.
சரி. ஆ சரி.
கரையை ஏற்றுனேன். கரை ஏற்றுனாக்க பெரிய ஆலமரம் விருட்சகம், அதில் லேசாக களை பரமுன்னு அப்படி படுத்தாங்க.
ம் சரி.
அப்போ படுக்குமே கல்லை பொருந்து கூடு கட்ட வழி இல்லாமல் ஆயிரம் வண்டி அள்ளி கொண்டே ஆலமரத்தில் வைக்க, ஆலமரம் கணந்தாங்க முடியாமல் சட சட சடன்னு ஒடிய கீழே சுள்ளி பறிக்கிற இருந்த கிளவி கம்புக்கிட்ட மைத்து குடி முட்டு கொடுத்தா.
சரி. ஆ
இதில் யார் பெரியாள்? நல்ல ராஜபாட்டு நல்லா யோசிச்சு சொல்ல, அறிவுக்கு வேலை கொடுத்துருக்கேன். இல்லை இது தேவையில்லாம பேசணும்னு வச்சுக்க ஒரே அடி பாத்துக்க.
கீழே சுள்ளி.
இது வரைக்கும் என்கிட்ட என்கிட்ட மிச்சம் கொண்டு போனவன் எவனும் கிடையாது.
ஆ சரி, நீ கேட்டுட்டு போயிட்ட நானும் கேட்பேன்ல. கீழே சுள்ளி பிறக்கிட்டு இருந்த கிளவி.
ஏய் ஏய் கூடாது,
ஆயிரம் ஏக்கருக்கு பாயுமா?
கீழே இருங்க,
புரியுதா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ நாலு மணிக்கு வந்துட்டு எங்களை கேள்வி கேட்டு உனக்கு பெருசா இருக்குமா பெரியவளுக்கு சிறுசா இருக்குமா இதெல்லாம் பேசக்கூடாது.
கீழே
சிரிக்காத, சீரழிச்சு புடியும் உன்னைய, புரியுதா?
கீழே கீழே சுள்ளி பறக்கிட்டு இருந்த கிளவி கம்பு கூட்டு மசத்தை மசத்தை பிடுங்கி முட்டு கொடுத்தாலாம்.
மயத்தை பிடிங்கி முட்டு கொடுத்தா இதுல யார் பெரிய ஆளு?
ஏய் கேள்வியா?
எது கேள்வியா சொல்லியா? கேள்வியாண்ணா சொல்லு. சிரிக்கிற வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்?
ஆ சரி இருக்கட்டும்.
அங்கிருந்து நான் என்ன இருக்கட்டும் போகட்டும் சொல்லியா, பதில சொல்லியா, உன்னை உள்ள விட மாட்டேன். பதில சொல்லு.
ஒரு பத்தடி பள்ளம்.
ஏய், பள்ளத்துக்குள்ளாவே என்னமா பண்றியா? அது தேவையில்லை. இருபது அடி பள்ளம். நான் கேட்டதுக்கு பதில சொல்லு.
பதில சொல்றேன், என் கேள்விக்கு பதில இருங்க.
பார்த்துட்டு சந்திக்க வேண்டிய ஆளே சந்திக்கணும். காலதாமதம் காரியக்கேடு.
நான் உங்க கேள்விக்கு பதில சொல்றேன், இல்லைன்னு சொல்லல.
நல்ல பிரம்ம முகூர்த்தம், அசிங்கம் பேசக்கூடாது, நல்ல வார்த்தையை பேசணும்.
அசிங்கம் பேச கிடையாது. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஏய், பள்ளத்துக்குள்ள வேலை ஆ ஆ
முதல்ல கே முதல்ல கேள்வியை கேட்டுக்கிறேன். பத்தடி பள்ளத்துல ஒரு பூனை ஒண்ணு உழுகுது. பத்தடி பள்ளத்துல ஒரு பூனை ஒண்ணு உழுகுது.
ஆ
இந்த பூனை ஒரு நாளைக்கு மூணு அடி ஏறுது.
ஆ
ஒரு நாளைக்கு மூணு அடி ஏறுது. இரவு நேரத்துல ஒரு அடி கீழே விழுகுது.
ஆ
அப்ப எத்தனை நாளையில இந்த பூனை ஏறி இருக்கும்? இது கேள்வி.
ஆ
உங்க கேள்விக்கு நான் வர்றேன். என்ன கேட்டீங்க? யானை தண்டி பெருங்காய வச்சு ரசம் வச்சு அப்படி சொல்லுங்களேன்.
ஆ கிரிக்கெட்டு விளையாடுறவங்கெல்லாம் கூட்டிட்டு வந்து நாடகத்துக்கு என்ன இந்த அநியாயம் பண்றீங்க? போடா, எலி குத்தனை குத்தி போடுவேன்.
யா யானை தண்டி பெருங்காய வச்சு ரசம் வச்ச குடும்பத்துக்கு, தலை தண்டி பெருங்காய வச்சு ரசம் வச்ச குடும்பத்துக்கு
யானை தலை தண்டி, ஆ அரிசி கழுவுனா ஆயிரம் ஏக்கர் பயமா கழனி தண்ணி.
அரிசி கழுவி ஆயிரம் ஏக்கர் விளையுமா கழனி தண்ணி.
ஆமாம், ரெண்டு குடும்பத்துக்கு சம்மந்தம் பேசி ஆயிரம் வண்டி விறகாத்த போயிட்டு இருக்கு.
அப்புறம் ஆயிரம் வண்டி விறகு ஏற்ற போறாங்க.
போகிற வழியில் உழுதுகிட்டு இருந்தேன் பார்த்தேன்.
உழுதுக்கு இருந்தேன் பார்த்தேன்,
மதியத்துக்கு மேலே சாட்டை குச்சி ஒடிஞ்சு உழுது பூரா ஏற்றிக்கிடான்னா
சாட்டை குச்சி ஒடிஞ்சு போயிரும், வண்டி ஊரா ஏற்றிக்க என்ன ஏற்றிட்டு வர்றாங்க.
ஏற்றிட்டு வர்றாங்க. வர்ற வழியில் ஆறு, பெரிய ஆறு.
பெரிய ஆறு
அந்த ஆற்றுல காராம்பசு பால் வந்து வெறும் பாலாக போகுது, உள்ளே இறக்க முடியல.
பாலா போகுது. இதை தாண்டறதுக்கு கூழை கொண்டு வந்து கொட்டுறான்.
ஆமாம், அந்த பாலும் கூழும் ஒன்றா.
ஆ இந்த வண்டி பதிஞ்சுக்கிருச்சு.
ஆமாம், மண்டை பூனை வந்து நக்குது நக்குது.
கருவனூர் மண்டப்புன்னு வந்து இதை நக்கணும். நக்கணுன்னே பூராத்தையும் குடிச்சு போடுது, கரை ஏற்றிட்டாங்க.
கரை ஏற்றுனேன், கரை ஏற்றிட்டாங்க.
சரி க நுப்பாட்டுறேன்.
ஆலமரத்தில் போய் வண்டி நிப்பாட்டுறேன். ஆ
ஏய் இரியா, ஆலமரத்தில் வண்டியை நுப்பாட்டுறேன்.
பாரு தலைவா, அவனை என்னன்னு கேளு தலைவரே, நீ தான் எனக்கு ஒரு ஆள் இருக்க நீங்க.
கழுகு கூடு கட்ட இந்த வண்டியை பூரா
பாத்தியா? ஆ பாத்தியா, இதை வந்து இதை வந்து அவுட் பண்ணுறியா தலைவரே?
இந்த கழு
ஆ
கழுகு கூடு கட்ட இந்த வண்டியில இருந்த மரத்தை பூரா அள்ளிட்டு போச்சா.
ஆமாம்,
அள்ளிட்டு போய் கணம் தாங்காம கீழே சட சடன்னு ஒடிய ஒடியும் பொழுது இதை தாங்குறதுக்காக கிளை கீழே சுள்ளி பறக்கிட்டு இருந்த கிளவி
மரம் சடச்சட ஓடிய. ஏய் சுள்ளி,
சுள்ளி பறக்கிட்டு இருந்த கிளவி தன்னோட கம்பு கூட்டு மசத்தை பிடுங்கி, நீங்க உட்காருங்க, கம்பு கூட்டு மசத்தை பிடுங்கி முட்டு கொடுத்தாலாம்.
நீங்க உட்காருங்க நீங்க உட்காருங்கன்னா அவர் தான் காசு வைக்கிறது.
இதுல யாரு பெரிய ஆளு?
ஆ ஆ அதுதான் கவனம்.
பரவாயில்ல, ரொம்ப அறிவா பேசுறாரு.
ஆ
ம்
சோத்த திங்கல.
சூனா பானானா சும்மாவா இருக்கட்டும். யானை தலை தண்டி பெருங்காய வச்சேன் பாரு குடும்பம், அவன் பெரிய ஆள் கிடையாது.
ஆ சரி.
இருக்கட்டும். இந்த கழுகு கூடு கட்ட இந்த மரத்துல இருந்த வண்டியை தூக்கி வச்சுச்சு, அது பெரிய ஆள் கிடையாது.
ஆ ஆ
ம் கடைசியா அந்த முட்டு கொடுக்க ஒரு கிழவி கம்பு குடும்பத்தை பிடுங்கி முட்டு கொடுத்தாலே அவளும் பெரிய ஆள் கிடையாது.
ஆ சரி.
இதுல யாருமே பெரிய ஆள் கிடையாது.
ஆ
அப்புறம் யார் பெரிய ஆளு?
இதை சொல்ல
கதையில இவ்வளவு பேர் இருக்கையில யாருமே பெரிய ஆள் இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
இதை இதை சொல்ல போறேன் பாரு, சொல்ல போறேன் நான் தான் பெரிய ஆளு. அப்படி இருக்கையில் பாருங்க, இந்த க கம்பு கூட்டு மசத்தை பிடுங்கி முட்டு கொடுத்தால
ஆ
ஆமா கிழவி.
எவ்வளவு பெரிய ஆள் அந்த பொம்பளை. அந்த பொம்பளையும் வச்சு ஒருத்தன் கஞ்சி ஊத்து கடைசி இத்தனை வயசு வரைக்கும் கஞ்சி ஊத்துனேன் பாரு, அவன் தான் பெரிய ஆளு.
அப்போ அந்த கிழவியை முட்டு கொடுக்குற ஆள் தான் பெரிய ஆளுன்ற.
ஆ
சரி, அருமையாக சொல்லிட்டீங்க.
சரி,
உங்க நீ சொன்னீங்க பூனை எத்தனை அடி?
மண்டை பொண்ணு.
பத்தடி பள்ளத்துல ஒரு பூனை விழுகுது.
ஆ ஆ
பூனை விழுகுதா? ஒரு நாளைக்கு மூணு அடி ஏறுது.
ஆ
ஏறையில இரவு நேரத்துல ஒரு அடி கீழே விழுந்துருது.
ஓஹோ.
ஆக எத்தனை அடி ஏண்டி, எத்தனை அடி ஏறும்?
ஆ பத்தடி பத்தடி அஞ்சு நாளில் வெளியேற முடியும்.
பரவாயில்ல, உங்க அறிவுக்கு என்ன திங்கிறிய
ஏ என்னதான் திங்கிறாப்ல?
இந்த வாத்தியா திரும்ப என்ன திங்கிறேன்ற? ஏய் ஆ ஏய் உன்னைய தெரியுமையா, உங்க சரித்திரமே எனக்கு தெரியும்.
மாப்பிள? மாப்பிள என்ன தெரியுதா?
அதெல்லாம் நீ சொல்லாத.
சரி.
நான் தான் ஜாதகத்தவே கணிச்சு சொல்லிட்டேனே. நீ பொம்பளை தேடி வந்திருக்க, என் தங்கச்சியை கூட்டிட்டு ஓடி போடுற சொல்லாம.
மாப்பிள என்ன இப்படி மிரட்டுறீங்களே?
ஆமா, நீ வந்திருக்க என்னத்துக்கு போட்டுட்டு அழுத்திக்கிட்டு இருக்க?
மாப்பிள நான் அதை பார்க்கணுமே,
அதை பார்க்கணும்னாக்கா நீ அங்கே நாளைக்கு வா, படம் ஓட்டி விடுறேன் பாரு வா.
உங்க தங்கச்சியை பார்க்கணும்.
ஆ அது அது உன்னுடைய திறமையை பொறுத்தது.
உள்ள பாவா. அப்படியா?